அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு பாக்ஸரை பற்றி பேசுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பிறக்கிறார் கேசியஸ் என்கிற ஒரு சிறுவன். அவர் எளிமையான குடும்பத்தில் வளர்ந்தவர், கருப்பினத்தை சேர்ந்தவர். அவர் சிறு வயதிலேயே மிகவும் விளையாட்டுத்திறனும் ஆர்வமும் உள்ளவர். கேசியஸுக்கு பள்ளி நண்பனாக லோன் என்கிற ஒரு நண்பனும் இருந்தான். லோன் என்கிற நண்பன் கேசியஸுக்கு முன்பே ஒரு கடையில் போய் ஒரு வெள்ளை இனத்தை சார்ந்த ஒரு பெண்ணிடம் ஏதோ ஒரு பொருளை வாங்குவதற்காக பேசியிருக்கிறான். எப்படி ஒரு வெள்ளை இனத்து பெண்ணோடு நீ பேச முடியும், நீ கருப்பினத்தவன் என்று சொல்லி லோனை கேசியஸ்க்கு முன்பே அடித்து கொண்டார்கள். அதை பார்த்த கேசியஸோ மிகுந்த வேதனையில் உட்பட்டார். இந்த கருப்பினத்தின் மேல் உள்ள வெறுப்பை அமெரிக்காவில் இருந்து நீக்க வேண்டும் என்று கேசியஸ் உணர்ந்தார். கேசியஸ் ஒரு விளையாட்டு மைதானத்தில் அவர் சைக்கிளை நிறுத்தியிருந்தார். சைக்கிள் காணவில்லை. கேசியஸோ மிகவும் ஆத்திரமடைந்தார். சைக்கிளை திருடியவனை பிடித்தே ஆக வேண்டும் என்று காவல்துறையிடத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தார். கேசியஸ் கோபமான முகத்தை பார்த்தார். ஏன் இவ்வளவு கோபப்படுகிறாய் என்று கேசியஸ் இடத்தில் கேட்கும்போது, அந்த திருடனை பிடித்துக் கொடுங்கள், நான் அடித்தே கொல்ல வேண்டும் என்கிற வெறியோடு கேசியஸ் இருந்தார். உடனே காவல் அதிகாரி அதை பார்த்துவிட்டு, இந்த கோபத்தை நீ இங்கே காமிக்காதே, வா உனக்கு பாக்ஸிங் கற்றுத்தாரேன் என்று சொல்லி கேசியஸை பாக்ஸிங் பக்கம் திருப்பினார். தேர்ச்சி பெற்றவுடன் கேசியஸை அமெரிக்காவுக்காக ஒலிம்பிக்கு அனுப்பி வைத்தார் அந்த காவல்துறை அதிகாரி. ஒலிம்பிக்கில் போய் தங்க மெடலும் வென்று வந்தார். தங்க மெடலை வென்று வந்து சந்தோஷத்துடன் கேசியஸ் ஒரு பெரிய உணவகத்துக்கு கேசியஸ் நண்பர்கள் பெற்றோர்கள் எல்லோரும் சென்றார்கள். உணவகத்தில் உரிமையாளர் சொல்கிறார், நீ வெளியே போ, இங்கே கருப்பினவர்கள் உள்ளே வரக்கூடாது என்று கேசியஸையும் குடும்பத்தையும் வெளியே விரட்டினார்கள். கேசியஸுக்கோ சரியான கோபம் வந்துவிட்டது. கேசியஸ் உடனே ஒலிம்பிக் தங்க பதக்கத்தை தூக்கி ரோட்டில் எறிந்து விட்டார். நண்பர்களும் கேசியஸை கவலைப்படாதே, இதெல்லாம் மாறிவிடும் என்று கேசியஸை தேற்றினார்கள். அமெரிக்காவுக்காக கோல்டு மெடல் வாங்கிய என்னையே இந்த நாட்டில் அங்கீகரிக்க மாட்டேங்கிறார்களே, வெறுக்கிறார்களே, நான் கருப்பனாக இருந்ததினால் என்று கேசியஸுக்கு கோபமும் தீரா வெறியும் இருந்தது. அன்றைக்கு வெள்ளை இனத்தை சேர்ந்தவர்கள் தொடர்ச்சியாக கிறிஸ்துவத்தையே தழுவி கொண்டிருந்தார்கள். கேசியஸும் கிறிஸ்துவனாகவே இருந்தார். எனவே நான் இந்த மதத்தை விட்டு வெளியேறுகிறேன் என்று இஸ்லாமுக்கு மாறிவிட்டார். கேசியஸ் என்கிற ஒரு சிறுவன் ஆம் முகமது அலியாக மாறுகிறார். அன்றைக்கு முகமது அலி யார் என்று மக்களுக்கு புரியவில்லை. அன்றைக்கு கேசியஸ் மதம் மாறிவிட்டானே என்று உறவினர்களும் கேசியஸுக்கு உதவி செய்தவர்களும் கேசியஸுக்கு ஆதரவாக உள்ளவரும் முகமது அலியை வெறுத்தார்கள். ஆனால் முகமது அலியோ பொருட்படுத்தவில்லை. முகமது அலிக்கு தன் கருப்பினத்தை யாரும் புறக்கணிக்க கூடாது, அது எந்த மதமாக இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று தொடர்ச்சியாக முகமது அலி இஸ்லாத்தையே தழுவி கொண்டார். முகமது அலியோ ஒரு ப்ரொஃபஷனல் பாக்ஸராக ஆகவில்லை, இருந்தும் கோல்டு மெடல் ஜெயித்தவர். இவரும் ரிங்குக்குள் ஒரு ப்ரொஃபஷனல் பாக்ஸராக ஆக வேண்டும் என்று அந்த காவல்துறை அதிகாரி ஆசைப்பட்டார். அன்றைக்கு ஒரு ப்ரொஃபஷனல் பாக்ஸரில் ஒரு ரிங்கில் ஜாம்பவான் என்று அமெரிக்காவில் கூறப்பட்ட மிகப்பெரிய பாக்ஸர் சோனியன் லிஸ்ட். சோனியன் லிஸ்ட் தான் அன்றைக்கு மிகப்பெரிய ஜாம்பவானாக இருந்தார். முகமது அலியோ சோனியன் லிஸ்டோடு சண்டை போட ஆயத்தமாக இருந்தார். அன்றைக்கு சோனியன் லிஸ்டும் நானும் தயார் என்று சோனியன் லிஸ்டும் சொன்னார். ஏனென்றால் முகமது அலியோ கோல்டு மெடலில் ஜெயித்தவர். இருந்தாலும் முகமது அலி ப்ரொஃபஷனல் பாக்ஸராக இருந்தது இல்லை, ரிங்குக்குள் எப்படி சண்டை போடுவார் என்று தொடர்ச்சியான விமர்சனங்கள் வந்தது. அன்றைக்கு தொடர்ச்சியாக பத்திரிகை எழுதியது, சோனியன் லிஸ்ட் ப்ரொஃபஷனல் பாக்ஸர், ஆனால் முகமது அலி ஒரே முறை தங்கப்பதக்கம் அமெரிக்காவுக்காக வென்றிருக்கிறார். இருந்தும் சோனியன் லிஸ்டை முகமது அலி ஜெயிக்க முடியாது, முகமது அலி முதல் ரவுண்டிலேயே சோனியன் லிஸ்ட் அடியில் காலியாகி விடுவார் என்று முகமது அலியை எல்லோரும் கிண்டல் செய்தார்கள். இருந்தும் முகமது அலி ரிங்குக்குள் சண்டைக்கு இறங்கினார். மொத்தம் எட்டு ரவுண்டில் ஏழாவது ரவுண்டிலே சோனி லிஸ்டை நாக் அவுட் செய்தார் முகமது அலி. அமெரிக்காவையே முகமது அலி ஒரு நிமிடம் நிறுத்திவிட்டார் அந்த ஒரு குத்தில். எந்த பத்திரிகையில் எல்லாமே முகமது அலியால் ஜெயிக்க முடியாது என்று சொன்னார்களோ அதே பத்திரிகையில் சோனி லிஸ்டை வீழ்த்திய முகமது அலி இவர்தான் அடுத்த சாம்பியன், அமெரிக்க சாம்பியன் என்று புகழாரம் கூட்டினார்கள். உடனே சோனி லிஸ்ட் அடுத்த ஒரு சண்டைக்கும் நான் தயாராகிறேன், ரீமேட்ச் எனக்கு கொடுங்கள் என்று கேட்டார். உடனே முகமது அலியோ சரி என்று ரீமேட்சும் விளையாண்டார். ரீமேட்சில் முதல் சுற்றிலேயே நாக் அவுட் செய்தார் சோனி லிஸ்டை முகமது அலி. தொடர்ச்சியாக முகமது அலிக்கு புகழும் பேரும் வந்து கொண்டே இருந்தது. முகமது அலியின் வளர்ச்சி அமெரிக்க அரசாங்கமும் விரும்பவில்லை, அமெரிக்காவில் வாழும் வெள்ளை இனத்தவர்களுக்கும் பிடிக்கவில்லை. இருந்தும் முகமது அலியை காலி செய்ய வேண்டுமே என்று அன்றைக்கு அமெரிக்கா எதிர்நாடுகளோடு போர் புரிந்த காலம். அதையே காரணமாக வைத்து முகமது அலியை அந்த போருக்கு அனுப்பி தீர்த்து கட்டிவிடலாம் என்று அமெரிக்காவும் வெள்ளை இனத்து மக்களும் நினைத்தார்கள். ஆனால் முகமது அலியோ, எனக்கு அந்த போருக்கு போக விருப்பமில்லை, ஏனென்றால் எதிர்நாட்டுக்காரர்கள் எனக்கு எதிரி இல்லை, உள்நாட்டிலேயே என்னை நிறத்தை வைத்து என் மக்களை புறக்கணிக்கிறார்கள், அதனால் நான் போக விருப்பமில்லை என்று முகமது அலி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். அந்த ஸ்டேட்மெண்ட்டையே அமெரிக்கா பார்த்து, நாட்டுக்குள் இருந்து கொண்டு இவ்வளோ பெரிய பாக்ஸர் இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது என்று அமெரிக்க அரசாங்கம் முகமது அலி மேல் குற்றச்சாட்டு செலுத்தி முகமது அலியை ஐந்து வருடம் சிறை தண்டனை விதித்தார்கள். முகமது அலியோ ஐந்து வருடம் சிறைக்குள் இருந்தார். ஜாமீனில் மூன்று வருடம் கழித்து முகமது அலி உடல்நிலையும் சரியில்லாமல் மனநிலையும் சரியில்லாமல் அன்றைக்கு சிறையில் இருந்து முகமது அலி வந்தார். மீண்டும் முகமது அலியின் கோச்சர் காவல்துறை அதிகாரி சொன்னார், நீ ரிங்குக்குள் இறங்கு என்றார். முகமது அலியோ மனம் நொந்து மீண்டும் ரிங்குக்குள் இறங்கினார். இறங்கிய முதல் ரிங்கில் முகமது அலி தோத்துவிட்டார். இரண்டாவது போட்டியிலும் முகமது அலி தோத்துவிட்டார். தொடர்ச்சியாக பத்திரிகை முகமது அலி முடிந்து விட்டார், இனிமேல் முகமது அலிக்கு வாய்ப்பு கிடையாது, இனி வருகிற ஜெனரேஷன் தான் அமெரிக்காவில் சாம்பியன் என்று சொன்னார்கள். முகமது அலியோ மீண்டும் நாம் எழ வேண்டும் என்று தொடர்ச்சியான பயிற்சியில் அந்த காவல்துறை அதிகாரியிடத்தில் பயிற்சி கற்றுக்கொண்டார். மீண்டும் முகமது அலி களத்தில் இறங்கினார். முகமது அலி சிறையில் இருந்த காலத்தில் யார் முதன்மையில் இருந்தார்களோ அந்த பாக்ஸருடனேயே எனக்கு சண்டை கொடுங்கள், இது எனக்கு இறுதியான போட்டி, நான் தோத்துவிட்டால் விளையாட மாட்டேன் என்று சொன்னார் முகமது அலி. தொடர்ச்சியான பத்திரிகையில் செய்தியெல்லாம் வந்தது, முகமது அலி தோத்துவிட்டால் இது இறுதி போட்டி என்று. போட்டி நடந்தது. முதல் சுற்றிலேயே அந்த மிகப்பெரிய பாக்ஸரை முகமது அலி வீழ்த்தினார். மீண்டும் அமெரிக்க வரலாறை முகமது அலி நிறுத்தி வைத்தார். தொடர்ச்சியான முகமது அலி வெற்றியும் தங்கத்தையும் குமித்து கொண்டே இருந்தார். முகமது அலிக்கு வயதாகி போய் நான் இந்த பாக்ஸிங்கிலிருந்து வெளிவருகிறேன் என்று முகமது அலி அறிவித்தார். அதுக்கு பிறகு உலகம் முழுமைக்கும் சிறப்பு விருந்தினராக முகமது அலி பாக்ஸிங்கை போய் சென்றார். அப்போது இந்தியாவில் தமிழ்நாட்டில் சென்னையில் எம்ஜிஆர் தலைமையிலும் முகமது அலி இருந்தார். அப்போதுதான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கலைஞரும் எம்ஜிஆரும் முகமது அலியுடன் புகைப்படமும் எடுத்துக்கொண்டார்கள். கடைசியாக முகமது அலிக்கு தலையில் நிறைய அடிபட்டதினால் நரம்பு தளர்ச்சி வந்து அதுவே அவருக்கு நோயாக மாறி வயதும் அதிகரித்ததினால் முகமது அலி காலமானார்.